மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் உள்ள தனித்தனியான பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாவது பருவம் குடிமையியல்ல முதல் பாடம் பெண்கள் மேம்பாடு. இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் 25 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. பெண்கள் மேம்பாடு சிறிய பாடம்தான். இந்த பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பாலினம் பற்றிய சமூக அம்சங்கள், சமூகவியலில் பாலினம், பெண் கல்வி, பெண் கல்வியின் இணையற்ற முக்கியத்துவங்கள், ஒரு 8 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள், இது ரொம்ப முக்கியம். பாருங்கள், ஒரு அட்டவணைப்படுத்தியே கொடுத்துருக்காங்க. பெண்களின் கல்வி அறிவு விகிதம் குறைவுக்கான காரணங்கள், பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு, பெண்கள் பொருளாதார மேம்பாடு அடைவதால் ஏற்படும் நன்மைகள், இந்தியாவில் ஆண் பெண் கல்வி அறிவு விகிதம் சுதந்திரம் வாங்கினதிலிருந்து, அதாவது 1951லிருந்து 2011 வரைக்குமான டேட்டாஸ் புள்ளி விவரங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. பெண்களின் பொருளாதார மேம்பாட்டின் நோக்கங்கள், மாதிரி வினாக்களின் இடையே மாதிரி வினாத்தாளின் வினாக்களின் இடையே பாடக்கருத்துக்களை நம்ம பார்த்துடலாம். முதல் கேள்வி, நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை என்று கூறியவர் பாரக் ஒபாமா, முன்னாள் அமெரிக்க அதிபர். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று மகாத்மா காந்தியடிகள் கூறியுள்ளார். நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே இவ்வுலகத்தில் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர் என முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பாரக் ஒபாமா ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் 2012ஆம் ஆண்டு உரையாற்றும் போது கூறினார். கேள்வி எண் 2, இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே.
இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள் பற்றி ஒரு தடவை படிச்சுக்கலாம். முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஷி கார்வே 1916இல் 5 மாணவிகளுடன் பூனேவில் SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கினார். இரண்டாவது, மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். அவர் 25 வயதாக இருந்தபோது ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சரானார். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு ஒருங்கிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளர் ஆனார். ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி கிரண்பேடி. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரேசா. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் பச்சேந்திரி பால் 1984இல். அந்த இயரும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். புக்கர் பரிசு வென்ற முதல் பெண் அருந்ததி ராய் 1997இல். முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் 2007. மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார் 2009இல். உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா சாஹிப் பாத்திமா PV. 15வது, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட் அம்மையார். 16வது, இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. முதல் பெண் காவல்துறை இயக்குனர் DGP Kanchan Chowdhury Bhattacharya. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். உலகின் முதன்மை பெண்மணிகள் பார்க்கலாம். பிரதம மந்திரி ஸ்ரீ சமோவா பண்டாரநாயக்கா இலங்கை நாட்டில். விண்வெளி வாலண்டினா தெரஸ்கோவா சோவியத் ஒன்றியம். எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்டவர் ஜான்கோ தபே ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்மணி சார்லோட் கூப்பர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். கேள்வி எண் 3, ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண் உலக அளவில் சார்லோட் கூப்பர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். ஆப்ஷன் 4. கேள்வி எண் 4, இந்தியாவின் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர் ஜோதிராவ் புலே. கேள்வி எண் 5, ஜோதிராவ் புலே மற்றும் சாவித்ரிபாய் புலே இருவரும் இணைந்து பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு 1848.
இது முக்கியமான பாடக்கருத்து. சாவித்ரிபாய் பூலே பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் ஆவார். பெண்கள் கல்வியை பற்றி பேசும்போதெல்லாம் நினைவில் வருபவர். இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கிய ஜோதிராவ் பூலே சாவித்ரிபாயின் கணவர் ஆவார். இவர்கள் இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை 1848ஆம் ஆண்டு தொடங்கினர். கேள்வி எண் 6. புனேவில் ஸ்ரீமதி நதிபாய் தாமோதர் தக்கர்சே பெண்கள் பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் மகர்ஷி கார்வே. கேள்வி எண் 7. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். கேள்வி எண் 8. புக்கர் பரிசை வென்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். கேள்வி எண் 9. இந்திய மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். கேள்வி எண் 10. ஹரியானா மாநில அமைச்சரவையில் இடம்பெற்ற இளம் வயது அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். கேள்வி எண் 11. பொறுத்துக. உலக அளவிலான முதன்மை பெண்மணிகள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். ஜன்கோ தபே ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். சார்லோட் கூப்பர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்மணி. ஸ்ரீமாவோ பண்டரநாயகா இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர். வாலண்டினா தெரஸ்கோவா சோவியத் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 12. முதல் பெண் காவல்துறை இயக்குனர், அதாவது டிஜிபி காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. கேள்வி எண் 13. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால். சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 14. பெண்களின் கல்வி அறிவு விகிதம் குறைவிற்கான காரணங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் வீட்டு வேலைகளில் ஈடுபடுத்துவது. இரண்டாவது ஆப்ஷன் பாலின அடிப்படையிலான சமத்துவமின்மை. மூன்றாவது ஆப்ஷன் சமூக பாகுபாடு. நான்காவது இவை அனைத்தும். ஸோ மூன்று ஆப்ஷனில் சொன்னதுமே காரணங்கள் தான். ஆகவே இவை அனைத்தும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 15. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. கேள்வி எண் 16. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல்.
கேள்வி எண் 17, பெண்கள் மேம்பாட்டிற்கான முக்கிய காரணி அல்லது காரணிகள். கல்வி, பாலின பாகுபாடு களைதல், சாதி இன சமய பாகுபாடு களைதல், இவை எல்லாமே காரணிகள் தான். ஸோ இவை அனைத்தும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 18, கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது என கூறியது டேஸ். யுனெஸ்கோ நிறுவனம். கேள்வி எண் 19, தவறான இணையை கண்டுபிடி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட், கரெக்டு தான். இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், கரெக்டு. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் தொடங்கியவர் சாவித்ரிபாய் பூலே, இதுதான் தவறு. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு, இதுவும் கரெக்டு. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் தோற்றுவித்தவர் மகர்ஷி கார்வே அப்படின்றது தான் சரியானது. ஆகவே தவறான இணை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 20, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். கேள்வி எண் 21, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இந்திரா காந்தி, நிர்மலா சீதாராமன், சுஷ்மா ஸ்வராஜ், சிரிமாவோ பண்டாரநாயகா. முதல் 3 ஆப்ஷனில் இருக்கிறதும் இந்தியாவின் முதன்மை பெண்கள். ஆப்ஷன் 4 இருக்கிறது ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர். ஸோ பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் 4. கேள்வி எண் 22, இந்தியாவின் தற்போதைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். கேள்வி எண் 23, சரியான இணையை கண்டுபிடி. எவையெல்லாம் சரியான இணை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி விஜயலட்சுமி பண்டிட், இது தவறானது. ஐநா பொது சபையில் முதல் பெண் தலைவர் சரோஜினி நாயுடு, இதுவும் தவறு. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் ஜன்கோ தபே, இதுவும் தவறு. நான்காவது ஆப்ஷனில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா, இதுதான் சரியானது. ஆகவே 4 மட்டும் அப்படிங்கிறது ஆப்ஷன் 3ல் தான் இருக்குது. கேள்வி எண் 24, இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். கேள்வி எண் 25, இந்தியாவில் முதல் பெண்கள் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1916. அவ்வளோதான். பெண்கள் மேம்பாடு என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 25 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.